அது மட்டும் இல்ல, ஜூலிய கடத்தி கொண்டு போக பார்த்தாங்க தெரியுமா?
தம்பி, எப்போ இதெல்லாம் நடந்து?
சின்ன வயசுல, அவ ஒரு 5 வயசு இருக்கும்போது.
நான் சொல்றேன், ஜூலி சின்ன வயசுல ரொம்ப சேட்டை பண்ணுவா. அப்போ யாரோ ஒருத்தங்க சிங்கப்பூர்ல பொம்மை வாங்கி தாரேன் வான்னு கூப்பிட்டாங்க. இவ அந்த பொம்மைக்காக பின்னாடியே போயிட்டா. அப்புறம் தான் பார்த்தா ஒரு எல்லோ கலர்ல மண்டை தெரிஞ்சிச்சு. ஒரு உடனே அவளை இழுத்துட்டு வீட்டுக்கு வந்திருக்கோம். மம்மி, அது நான் இல்ல. அதான் எல்லோ கலர்ல மண்டை தெரிஞ்சுன்னு சொன்னாங்களே, அப்ப அது நீ தானே? வந்துட்டா. ஹே மௌலி, உன்னை என் பக்கத்துல உட்கார வச்சது ரொம்ப பெருசு பாத்துக்கோ. நீ ரொம்ப என்ன திட்டாத, உங்க வீட்டுக்கு போ. எம்மா, நம்ம வீட்டுக்கு போவோமா? இவ வீட்டுக்கு போங்கன்னு சொல்லியா? அப்படியா? வா, அப்போ வீட்டுக்கு போவோம். மதியம் அம்மா உனக்கு கருவாட்டு குழம்பு வச்சு தரேன்னு. கருவாடா? வேண்டாம், நான் இங்கே இருக்கேன். அப்போ ஒழுங்கா அமைதியா இரு, சண்டை போடாத. ஆ கிறிஸ்டோபர் அண்ணே.
ஆ, என்ன மௌலி?
இன்னைக்கு உங்க வீட்ல என்ன சாப்பாடு? அம்மா மானத்தை வாங்காத, நான் சிரிச்சுட்டே இருக்கேன்னு நினைக்காத, செம்ம கோவத்துல இருக்கேன். ஒழுங்கா வந்து உட்காரு, இல்லைன்னா வீட்டுக்கு கிளம்புவோம். எம்மா, மம்மி, எங்க மௌலிக்கு பசிக்குது, ஒரே சாப்பாடு பத்தி பேசிட்டே இருக்கிறா. மௌலி பசிக்குதாடா? அப்போ அத்தை சாப்பாடு போட்டு தரட்டா? ஆ, கொஞ்சமா போடுங்க. வீட்ல இருந்து தானே வரும்போது நல்லா சாப்பிட்டுட்டு வந்தா, இப்போ சும்மா தானே பசிக்குன்னு கேட்கா? ஆ, காலையில இங்க தோசை தான், நீ நினைச்ச மாதிரி பூரிலாம் இல்ல. மம்மி, மௌலிக்கு பூரி வேணுமா? பூரியா? ஐயோ, காலையில இங்க தோசை தானே. மௌலி தோசை சாப்பிட்றியா? வேணுமா தோசை? அம்மா சுட்டு தரேன். வேண்டாம், நான் பூரி நினைச்சேன், பூரி சாப்பிடணும் போல இருக்கு. மம்மி, மௌலிக்கு பூரி வேணுமா? அவ ஒரே அழுதுட்டே இருக்கிறா. பூரி அத்தை சுட்டு கொண்டு வரட்டா? ஆ, ரோஸ், நீ சும்மா இரு. அவளுக்கு பசிக்கல, பசிச்சா தோசைலாம் சாப்பிடுவாள. இப்போ கடந்து பூரிலாம் சுட்டு கொடுக்கண்டாம். மௌலிமா, இன்னும் லஞ்ச் சாப்பிடுறதுக்கு 30 மினிட்ஸ் தான் இருக்குடா. உனக்கு அத்தை ஜூஸ் கொண்டு வரட்டா? நீ ஜூஸ் குடி, அதுக்கப்புறம் நம்ம பிரியாணி சாப்பிடலாம். ஆ, இப்போ ஜூஸ் குடி, இன்னும் அரை மணி நேரத்தில் மதியம் சாப்பிடலான்னு. ஆம்.
சிங்கப்பூர்ல நல்ல கம்பெனில வேலை கிடைக்குமான்னு பாருங்க. ஜெசிகா வேலை பார்க்க தான் ஆசைப்படுறா. அப்படியா ஜெசிகா, வேலைக்கு போகணுமா?
ஆமா மாமா.
வெளிய எங்க வேலைக்கு போனோம்? நம்ம கம்பெனிலே உனக்கு வேலை எடுத்துடலாம். ஆமாண்ணே, அதான் ஈஸி. ஆமா தான். ஜெசிகா, நீ என்ன படிச்சிருக்கா?
நான் பிஇ முடிச்சிருக்கேன்.
சரிம்மா, பேபிலாம் வந்ததுக்கு அப்புறம் வேலைக்கு போனேன்.
ரொம்ப thanks மாமா.
இருக்கட்டுமா. கிறிஸ்டோபர், நம்ம சிங்கப்பூர் போனதுக்கு அப்புறம் நீ வேலைக்கு போவல்ல, அப்ப ஜெசிகாவையும் உன் கூட கூட்டிட்டு வா, சரியா? ஆ ஓகே டாடி. ஜெசிகா, உனக்கு ரொம்ப டயர்டா இருக்கும்ல, ரொம்ப நேரமா உட்கார்ந்துட்டு இருக்கா, உள்ள போய் ரெஸ்ட் எடுக்கிறியா?
ஆமா, ஜெசிகா உள்ள போயிருமா? இல்ல இருக்கட்டும், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஜெசிகா சொன்னா கேளுமா, ரொம்ப நேரமா உட்கார்ந்துட்டு இருக்க கூடாது, நீ உள்ள போய் படுத்து ரெஸ்ட் எடுப்போ. ஆ, நான் ஜெசிகா அண்ணி கூட பேச போறேன்.
ஜூலி, ஜெசிகா தூங்கிட்டானா இங்க வந்துரு, சரியா? டிஸ்டர்ப் பண்ணாத.
ஓகே. அத்தை, ஜூஸ். ஐயோ சாரிடா, நான் மறந்துட்டேன். இது என்ன ஜூஸ் மண் பானையில இருக்கு? அம்மா நீ இப்போ ரொம்ப ஹீட் கிளைமேட்டா இருக்குல்ல, அதனால நாங்க சில்வர் டம்ளர்ல இப்போ யூஸ் பண்ண மாட்டோம். ஒன்லி மண் பானையில தான் நாங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஓ சரி சரி. அண்ணி, நான் உள்ள வரலாமா? ஜூலி வா. என்ன ரொம்ப அமைதியா இருக்கா? ஜூலி, உனக்கு இந்த ஊரு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு. அண்ணா, I like Singapore. ஏன்னா எனக்கு எங்க ஃப்ரெண்ட்ஸ்னு வாசுகி, கவின் இருக்கிறாங்க. ஆனா சிங்கப்பூர்ல எனக்கு 100 ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. அவங்கள நான் இப்போ மிஸ் பண்றேன் அண்ணி. ஓ அப்படியா? இனிமே சிங்கப்பூர் எப்போ போறீங்க? மம்மிட்ட நான் கேட்டேன், மம்மி சொன்னாங்க நம்ம பேபி வந்ததுக்கு அப்புறம் சிங்கப்பூர் போறோமா. ஆமா, பேபி எல்லாம் சேர்ந்து தான் சிங்கப்பூருக்கு போறோம். அண்ணி, உங்க ஸ்டொமக்ல இருக்க பேபி பேசுமா? ஆமா, எப்பமாவது நம்ம பேசணும்னா அதுக்கு ஆன்சர் பண்ற மாதிரி அசையும். ஓ my God, really? நான் இப்போ பேசுனா உள்ள இருக்க பேபி அசைஞ்சு காமிக்குமா? தெரியலம்மா, வா ஒருக்கா ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஹாய் பேபி, எப்படி இருக்கிற? அண்ணி அசைதா? இல்லம்மா, இன்னும் கொஞ்சம் பேசு. பேபி, நான் தான் உன்னோட அத்தை வந்திருக்கிறேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஃப்ளைட்ல சிங்கப்பூர் போகலாம். அண்ணி இப்போ இல்ல ஜூலி, அப்படியே தான் இருக்கு. ஏன் பேபிக்கு என்ன பிடிக்காதா? ஏன் பேபி இப்படி பண்ணுது? ஐயோ, இதுக்கெல்லாம் அழலாமா? ஒருவேளை பேபி உள்ள தூங்கிட்டு இருக்குமா இருக்கும். அழாத ஜூலி, தள்ளு, நான் பேசி பார்க்கேன். ஜெசிகா, நீ உள்ள இருக்கிறது பாயா கேர்ளா? அது தெரியலம்மா.
சித்தி வந்திருக்கேன் பாரு. உனக்குன்னு வந்தனா அக்கா வெளியே வெயிட் பண்ணிட்டே இருக்கா, நம்ம எல்லாரும் விளையாடுவோம்னு. ஐயோ பேபி அசைடு. மௌலி இன்னொருக்க பேசு. உனக்கு வந்தனா அக்கா பிடிக்குமோ? நம்ம எல்லாரும் சேர்ந்து கடைக்கெல்லாம் போவோம்னு. உண்மையிலே பேபிக்கு பிடிச்சிருக்கும் போல, அசைது. ஏன் பேபிக்கு என்ன பிடிக்காதா? நான் பேசினா அசைய மாட்டேக்கு. அப்பெல்லாம் இல்லம்மா, பேபி ஒருவேளை இப்ப முழிச்சிருக்குமா இருக்கும். நீ சவுண்டா பேசுனா கேட்டிருக்கும். இங்க பாருங்க, நான் பேபிக்காக இப்பவுமே நிறைய டாய்ஸ்லாம் வாங்கிட்டேன். பார்பி டால் தான் என்கிட்ட நிறைய இருக்கு. இது எல்லாமே கேர்ள் பேபி வச்சு விளையாடுற மாதிரி இருக்கு. ஒருவேளை பாய் பேபி பிறந்துட்டுனா? என்கிட்ட இருக்கு. என்னது இருக்கு? இதுதான். நான் பாய் பேபிக்காகவும் கார், ட்ரெயின், ஜேசிபி, ஹெலிகாப்டர் எல்லாமே என்கிட்ட இருக்கு. இதுல எதுவுமே எனக்கு கிடையாது. நான் எல்லாமே அந்த பேபிக்கே கொடுத்துருவேன். எனக்கு அந்த பேபி ரொம்ப பிடிக்கும். நான் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். இதுல எதுவுமே எனக்கு கிடையாது. எல்லாமே நான் அந்த பேபிக்கே கொடுத்துருவேன். எனக்கு அந்த பேபி ரொம்ப பிடிக்கும். நான் பேபிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆ அண்ணா வாங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆமாமா நல்லா இருக்கு. ரோஸ் என்னமா சாப்பிடுவோமா? அத்தானும் வந்துட்டாங்களா? ஆபீஸ் போகணும்.
ஆமா ஆமா, சரி சாப்பிட வாங்க.
அத்தான் நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட போங்க, நான் அடுத்து சாப்பிட பாரு. நீங்களும் சாப்பிட வரலாம், சேர்ந்து சாப்பிடலாம்ல? இல்ல இல்ல இருக்கட்டும், 4 பேர் தான் இருக்க முடியும். ஜெசிகா, கிறிஸ்டோபர் நீங்க ரெண்டு பேரும் போங்க.
ஆமா அண்ணா, அவங்க கடைசி சாப்பிடுவாங்க, நீங்க இப்போ சாப்பிட வாங்க.
ஜெசிகா சாப்பிடுவோமா?
ஆ வாரேங்க.
மம்மி ஜெசிகா பிரியாணி எல்லாம் சாப்பிடலாம்ல?
ஆமாடா, இது ஹோம்மேட் பிரியாணி தான், அவ சாப்பிடலாம். பிரியாணி சாப்பிடுறதுக்கு அவளும் ஆசைப்படுவாள்ல. ஜெசிகா சாப்பிடவாமா? ஆ வாரேன் அத்தை. என்ன வேணாலும் கேட்டு வாங்குங்க, எல்லாரும் நல்லா சாப்பிடணும். நல்லா சாப்பிடுங்க. ஜெசிகா உனக்காக தான் இந்த ஃபங்க்ஷன் வச்சிருக்கிறோம், நல்லா சாப்பிடுமா. ஆ சரி அத்தை.
மம்மி தண்ணி கொடுங்க.
ஆ அண்ணா தண்ணி இருந்தாங்க.
ரோஸ் பிரியாணி ரொம்ப டேஸ்டா இருக்கு, வேற லெவல். நீனே பண்ணிட்டியோ?
ஆமா அண்ணா, நான் வீடியோ பார்த்து பண்ணிட்டேன்.
சூப்பர்மா.
தண்ணி கொண்டு வரட்டாமா? ஆமா அத்தை, கொஞ்சம் காரமா இருக்கு. ஆ இருடா அத்தை, தண்ணி கொண்டு வரேன். இந்தா குடி. பிரியாணிலாம் நல்லா இருக்கா?
ஆமா ரோஸ் சூப்பரா வச்சிருக்கா.
பரவாயில்லையே, அங்க ஒருத்தி பிரியாணி வாசத்திலே வாழ்ந்துட்டு இருக்கா. அவ அப்பமே பசிக்குன்னா.
ஐயோ அண்ணி, மௌலியை மறந்துட்டு பாருங்க. நான் மௌலிக்கு ஒரு பிளேட்ல வச்சு தரட்டா? அவ ஹால்ல உட்கார்ந்து சாப்பிடட்டும். இல்லம்மா இருக்கட்டும், ஏன்னா கொஞ்ச நேரம் தானே. இப்போ தம்பி சாப்பிட்றதுக்கு பிஸ்கட் கொடுத்துருக்கான், அது சாப்பிட்டுட்டு இருக்கான். ஜெசிகா நல்லா சாப்பிடு. அண்ணி, நான் வேணா ஒரு டம்ளர்ல பாயாசம் தரட்டா? வேண்டாம்மா, இருக்கட்டும். பிளேட்டை வைங்க, நான் கொண்டு போறேன். இடம் இருக்கலாம், மௌலி வர சொல்லுங்க. மௌலிமா வா.
பிரியாணி எங்கப்பா, இன்னும் வரலையா? மூணு பேரும் கொலை பசியில இருக்கோம்.
வாரோம் வாரோம். நாங்க மூணு பேரும் சாப்பிடுங்க. மௌலி, உனக்கு இன்னும் கொஞ்சம் வைக்கட்டாடா? நான் சாப்பிட்டுட்டு வாங்குறேன். ஓகேடா, மெதுவா சாப்பிடு. பிரியாணி நல்லா இருக்குல்ல, அழகா பண்ணிருக்கா.
ஆமா, எனக்கே ஆச்சரியமா இருக்கு.
அண்ணி, அங்க ஒரு சேர் கிடக்குதுல, நீங்களும் உட்கார்ந்து சாப்பிடுங்க.
ஆமாக்கா, ஒரு இடம் இருக்குல்ல, சாப்பிடு.
இல்ல இல்ல, நான் ரோஸ் கூட சாப்பிட்டேன், இப்போ நீங்க சாப்பிடுங்க. எப்படி செஞ்சா? மசாலாலாம் நீயே அரைச்சி போட்டு? ஆமா அண்ணி, அதான் அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கு. ஜெசிகாக்கு இப்படி பண்ணா கொடுத்தாதான் ரொம்ப பிடிக்கும். ஓ, அதான் பண்ணிருக்கியோ, ரொம்ப அழகா இருக்குமா. இனிமே ஜெசிகாக்கு வளகாப்பு வைக்கணும்ல? ஆமா, அவளுக்கு பேபி ஷவர் இன்னும் சீக்கிரம் வைக்கணும். இப்போ 8 மந்த்ஸ் முடிய போகுதுல, முடிஞ்சதுக்கு அப்புறம் உடனே அவளுக்கு பேபி ஷவர் ஃபங்க்ஷன் தான் வைக்கணும் அண்ணி. அதுக்குள்ள நம்ம ஷாப்பிங் போகணும்ல? ஆமா, ஷாப்பிங் போகணும், நிறைய திங்ஸ் வாங்கணும். நீ எப்படியும் மண்டபத்துல தானே வைப்பா? ஆமா ஆமா, மேரேஜ் ஹால் ஒன்று எடுத்து தான் அதில் ரொம்ப கிராண்டாக வைக்கணும். யார் யாரெல்லாம் கூப்பிடணும் சொல்லி நீங்கள் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிருங்க. நான் வெட்டிங் கார்டு மாதிரி பிரிண்ட் பண்ண போகிறேன். இது என்னோட ரொம்ப நாள் ஆசை. அப்போ கல்யாணம் மாதிரி கிராண்டாக இருக்க போகுதுன்னு சொல்லு. ஆமா, எங்க வீட்டுக்கு ஒரு குட்டி பேபி வரப்போகுதுல்ல, எங்களுக்கு எப்போ பார்ப்போம்னு ரொம்ப ஹாப்பியா இருக்கு.